final year ஸ்டூடெண்ட்டாக நீங்கள் உங்களுக்கான final year project எப்படி பண்ணணும்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது. ஃபுல்லாக பாருங்கள். final year project எப்படி கிட்டப் யூஸ் பண்ணி ஃப்ரீயாக டெவலப் பண்ணுறது அப்படின்றதுக்கான கோர்ஸை வரப்போகிற சண்டே நான் உங்களுக்காக எடுக்க போகிறேன். ஸோ இந்த கோர்ஸில் நீங்கள் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கரண்ட் டைமிங்கில் ஒரு project 3K to 5K வரைக்கும் இப்போ சேல் பண்ணுறாங்க. ஸோ அந்த 3K to 5Kவையும் அடிஷ்னலாக உங்களோட டைமையும் நீங்கள் சேவ் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா வரப்போகிற சண்டே நான் எடுக்க போகிற எந்த ஒரு ஆன்லைன் கிளாஸில் நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா ஒரு project னா என்ன, project எப்படி டெவலப் பண்ணணும், கிட்டப் யூஸ் பண்ணி உங்களுக்கான project எப்படி ஃப்ரீயாக டெவலப் பண்ணுறது, project க்கான டாக்குமெண்டேஷன் எப்படி பண்ணுறது, project க்கான டாக்குமெண்டேஷனில் என்னென்ன இன்ஃபர்மேஷன்லாம் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும், project வைவாக்கு என்னென்ன கொஷின்ஸ் கேட்பாங்க, அதுக்கு என்ன மாதிரி நம்ம ஆன்சர் பண்ணணும், உங்கள் project டுக்கு சாட் ஜிபிடியை எப்படி ஈஸியாக யூஸ் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இன்ஃபர்மேஷன் நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஸோ வரப்போகிற சண்டே இந்த கிளாஸை நீங்கள் அட்டன் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கான final year project டும் உங்களால் டெவலப் பண்ணிக்க முடியும், டாக்குமெண்டேஷனும் ரெடி பண்ணிக்க முடியும், project வைவாக்கும் உங்களால் ரெடி ஆக முடியும். ஸோ இந்த கோர்ஸை நீங்கள் என்ரோல் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கீழே இருக்க சென்ட் மெசேஜ் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணி எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நீங்களும் அந்த கிளாஸை அட்டன் பண்ணலாம். 3 to 5K மிச்சம் பண்ணி உங்களோட டைமுமே மிச்சம் பண்ணணும்னு நினச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த கோர்ஸை ஜாயின் பண்ணுங்கள்.